கிறித்தவம் கர்மாவை குறித்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு முன்பாக கர்மா என்றால் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? கர்மா என்றால் என்ன அப்படின்னா, முதல்ல இதை குறித்து பேசுவது எது அப்படின்னா புத்த மதம், சமண மதம், அதுக்கப்புறமா இந்து மதம். இந்த மூன்று மதங்களும் எங்க தோன்றியது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்முடைய இந்திய நாட்டில் தோன்றியது. இந்த மூன்று மதங்களும் கர்மாவை குறித்து பேசுகிறது. கர்மா சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம செய்யற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நம்ம அதற்கான தண்டனையையோ அல்லது பரிசையோ பெறுவோம். நம்ம செய்யற எந்த செயலுக்கும் அதற்கான எஃபெக்ட் உண்டு அப்படிங்கிறதுதான் கர்மா. இன்னும் கூடுதலா சொல்லணும் அப்படின்னா, இந்த கர்மா இந்த ஜென்மத்தில் மட்டும் நம்மை தொடராது, மாறாக அது மறு ஜென்மத்திலும் மறு ஜென்மத்திலும் அது தொடரும். அப்போ ஒவ்வொரு மதங்களும், இந்த மூன்று மதங்களிலேயே இந்த கர்மாவை குறித்து வித்தியாசமான பார்வைகள் உண்டு.
Father Valan Arasu கர்மாவை பற்றி பேசுகிறார். அதாவது நாம் செய்கிற நன்மை தீமை தான் நமக்கு பலனாக வருகிறது. நல்லது செஞ்சால் அது நன்மையில் முடியுது, தீமையில் செஞ்சால் தீமையில் முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறார். பைபிளும் அதை தான் சொல்லுதுன்னு சொல்கிறார். இவர் இப்படி திடீர்னு கர்மாவை பற்றி பேச காரணம் என்ன? நம்முடைய மகாவிஷ்ணு அவர்கள் போன மாதம் வந்து ஒரு பள்ளியில் பேசி பிரபலம் பிரபலமாயிட்டார். அவர் போன ஜென்மத்தை பற்றியும் மறு ஜென்மத்தை பற்றியும் ஊனமாக பிறக்கிறது உங்களோட பெற்றோர் செய்த பாவம், நீங்கள் செய்த முன்பிறவியில் செய்த நீங்கள் பாவம், அதனால தான் இந்த பிறவியில் நீங்கள் ஊனமாகவும் ஏழையாகவும் பணக்காரர், சில பேர் பணக்காரராகவும் அப்படி பிறக்கிறாங்க, வித்தியாசத்தோடு பிற பிறக்கிறாங்க, உடல் ஊனத்தோடு பிறக்கிறாங்க அப்படின்னு மகாவிஷ்ணு பேசுறதுனால இன்னைக்கு இவர் இந்த ஃபாதர் வந்து கர்மாவை பற்றி பேசுகிறார். நாம் கர்மா என்றால் என்ன, சரியான விளக்கத்தை நாம் இங்கே ஆராய்வோம். கர்மா கர்மா என்றால் பைபிள் என்ன சொல்லுது? அதாவது கர்த்தர் என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து, நான் அவரவர் செய்த கிரியையின்படியே அந்தந்த அவர்களுக்கு சேர வேண்டிய பலன் என்னோட கூட நான் எடுத்து வருவேன் அப்படின்றார். யார் யார் என்னென்ன கிரியை செய்தாங்களோ அதனுடைய பலனை வந்து நான் எடுத்துக்கொண்டு வருவேன் அப்படின்றார். நல்லது செய்கிறவனுக்கு நல்ல கிரியை நல்ல பலன் கிடைக்கும், தீமை செய்கிறவனுக்கு தீ தீய கெட்ட பலன் கிடைக்கும். அது இந்த கிரியைன்றது செயல், அதாவது நாம் செய்கிற செயல் நாம் சரியாக சிந்திக்கணும், அதன்படி செயல்படுத்தணும். இதுதான் சொல்லுது இந்த கிரியைன்றது தான் கர்மா. அதனால் இந்த பைபிளானது முன்பிறவியும் நமக்கு நாம் போன ஜென்மத்தையும் பேசலை, மறு ஜென்மத்தையும் பேசலை, நடப்பு வாழ்க்கையை பற்றி இந்த பைபிள் விளக்குது. இந்த உலகத்து உலக வாழ்க்கையில் உயிரோடு இருக்கும் வாழ்க்கையில் நாம் நல்லது செய்து கெட்டது செய்கிறது தான் இங்கே கணக்கில் இருக்குது.
நாம் முழு முயற்சியாக ஈடுபடும் போது, நல்ல வழியில் போய் ஈடுபடும் போது போகும்போது நல்ல பலன் கிடைக்குது. தவறான குறுக்கு வழியில் எப்படி எவனை ஏமாற்றலாம், எப்படி அடுத்த சொத்து அடுத்த சொத்தை ஆட்டையை போகிறது, அடுத்தவனுடைய பணத்தை எப்படி பாக்கெட்லேருந்து எடுக்கிறது, இப்படி குறுக்கு வழியில் நிறைய பேர் இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் ஏமாத்து வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயம்தான் இன்றைக்கு நமக்கு பலனாக கிடைத்து கொண்டிருக்கிறது. தீதும் நன்று பிறந்த வாரா அப்படின்னு சொல்லியிருக்கார் ஒருத்தர். அது மாதிரி நாம முயற்சி செய்தால் நம்ம முன்னேற போகிறோம். முயற்சி இல்லைன்னா தாழ்வான இடத்துக்கு தான் போக போகிறோம். முயற்சி செய்து பண பணத்தை பணத்தை தேடுறதுக்கு முயற்சி செஞ்சால் பணம் வரப்போகுது. கல்வி க கற்கணும்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செய்யும்போது கல்வி கற்க போகிறோம். அனைத்து பாடலுக்கும் பாடங்களையும் இல்லை, ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்லாவது நம்ம முயற்சி செஞ்சு படித்தா நல்ல முன்னேற்றம் அடையலாம். இந்த மாதிரி முயற்சியுடைய நிகழ்ச்சியில் அது மாதிரி கர்மா என்றால் கிரியை, நாம் செய்யும் செயல். நாம் செய்யும் செயலை தான் இங்கே கர்மானது ஒரு இடம். பைபிள் என்ன சொல்லுது? அதை கிரியை சொல்லுது. நாம் செய்கிற செயல், நாம் சிந்தி சரியாக சிந்தித்து செயல்படும் போது நல்ல வாழ்க்கையை வாழ போகிறோம், நல்ல பலன் கிடைக்கும் போது நல்ல உயர்ந்த இடத்துக்கு போக போகிறோம், நாலு பேர் மதிக்க போகிறாங்க. நாம் செய்கிற வேலைகளெல்லாம் வந்து கீழ்த்தரமாக மட்டமாக இருந்தால் நாம் பல பேரால் இகழப்படுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் நாம் செய்யும் செயல்களை சரியாக செய்ய வேண்டும் என்று சொல்கிறது இந்த பைபிள். பைபிள் என்பது ஒரு online book, heart book, heart book. அதாவது தாவீது வந்து நடனம் ஆடிட்டு போறார். உடன்படிக்கை பெட்டியை சில பேர் தூக்கிட்டு போறாங்க. அப்போ உடன்படிக்கை பெட்டி வந்து சாயுது. அங்கே வந்து ரெண்டு பேரும் அந்த பெட்டியை கீழே விழுந்துட போகுதுன்னு பிடிக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. என்ன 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 காரணத்துக்காக பிடிக்கிறாங்க? கீழே விழுந்துட போகுது, ஆடுதே வண்டி ஆடுது, கீழே விழுந்துட போகுதுன்னு பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க செத்து போறாங்க. அதாவது தவறு செய்தவனுக்கு பலன் எங்கே கிடைக்குது? இந்த உடன்படிக்கை பெட்டி என்பது என்ன? அப்போ என்ன, ஒரு நல்ல தலை செய்ய கீழே விழுந்தானே பிடி பிடிக்க போனாங்க, யார் செத்தாங்க? உடன்படிக்கை பெட்டி என்றது பைபிள். அந்த பைபிளை சரியாக புரிஞ்சிங்கன்னா நல்லது நடக்கும். அதை விளங்கிக்கலைன்னா நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாது. அதனால நம்முடைய வாழ்க்கையை சரியா, நம்முடைய வாழ்க்கை தான் உடன்படிக்கை பெட்டி. நாம தான் உடன்படிக்கை பெட்டி. நாமளே சரியாக கையாண்டு நம்முடைய அறிவை ஞானத்தையும் இங்கே செயல்படுத்தும் போது நல்ல முன்னேற்ற பாதை, உயிர்ப்புள்ள ஒரு உயிருள்ள ஒரு வாழ்க்கையை வாழலாம். நாலு பேருக்கு கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழலாம், ஒரு நிறைவான வாழ்க்கை வாழலாம். அதனால இந்த பைபிள் வந்து ஒரு ஹார்ட் புக். ஒரு ராஜா என்ன செய்யறாரு, பலிபீடத்துக்கு தூபம் காட்டுறார் பைபிளில் ஒரு இடத்துல. அது வந்து ஆசாரியர்கள் தான் அந்த தூபம் காட்டணும், அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க தூபம் காட்டுறதுக்கு பைபிள் பலிபீடத்தில். அப்போ அந்த ஆசை அந்த ராஜானுடைய கை என்ன செய்யுது, நீண்டுக்கிட்டு போயிடுது, மடங்க முடியல. அந்த இடத்துல பனிஷ்மெண்ட். ஆன்லைன் ஹாட் புக் இது பைபிள். முன்னா நீங்கள் முன்னால் தா தாத்தா செஞ்ச தவறு தாத்தாவுக்கு தண்டனை, அப்பா செஞ்ச தண்டனை அப்பாவுக்கு தண்டனை, நாம் செஞ்ச தவறுக்கு தாம் நாம் நமக்கு தண்டனை கிடைக்க போகுது. என்ன படிக்காது இருக்கிறது ஒரு தண்டனை, அது வந்து ஒரு குற்றச்செயல் மாதிரி, அது அதுக்கு தண்டனை. அது மாதிரி எல்லாத்துக்கும் அப்பப்போ நம்முடைய வாழ்க்கை முடிவதற்குள்ளே இங்கே தண்டனை கிடைச்சி போகுது. இந்த மாதிரி முன்பிறவி நமக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லாத விஷயம். இந்த ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ போகிறோம், எப்படி நேர்த்தியாக செழிப்பாக வாழ்க்கைக்கு என்ன வழி, அதை தான் நம்ம தேடணும். ஏன்னா நாம் செய்கிற செயல் அடுத்தவருக்கு பிரயோஜனமாக இருக்குதா, நமக்கும் பிரயோஜனமாக இருக்குதா, நம்ம குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருக்குதா, நம்முடைய பெற்றோருக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு அது உதவியாக இருக்குதா, அந்த நம்முடைய வா நாம் வாழ வாழ்க்கை நாம் செய்கிற செயல்கள் அப்படின்றத நம்ம யோசிச்சு செய்யணும். கிரியை, கர்மா என்றால் கிரியை, நாம் செய்யும் செயல் தான் இங்கே கிரியை. வினை, வினை நாம் நல்லது செஞ்சால் நல் நல்வினை, தீமை செஞ்சால் தீய தீவினை, இதுதான் இங்கே. அதனால் இது போன்ற ஆட்கள் சம சமுத சமுதாயத்திற்கு ஒரு தீமை விளை விளைவிக்கிறவர்கள் யாரு? முன்பிறவி, முன் ஜென்மத்தை பற்றி பேசுகிறவங்களும், வருங்கா இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு உயிர்ப்பு இருக்குது, நமக்கு தேவையில்லை, மண்ணோட மண்ணை வைக்கிப்போ, ஆ எதுக்கு இதெல்லாம், திரும்ப ஒரு வாழ்க்கை என்னத்துக்கு நமக்கு தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் படுற பாடு போதாதா? இந்த வாழ்க்கையை வந்து யாரும் ஒழுங்கு இங்கே சரியாக சொல்லலை. இந்த வாழ்க்கையை இப்படி தான் வாழுங்கன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை, ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லை. ஓவர்சி லாசஸ் ஆகட்டும், யாருமே இந்த வாழ்க்கைக்கு சரியான ஒரு டெஃபினிஷன் கொடுக்கல, ஒரு வரைமுறையை வகுத்து சொல்லவில்லை, வாழ்க்கை வரைமுறையை வகுத்து சொல்லலை. பால்கணுங்கிற இந்த மாதிரி ஒரு திக்கற்ற நிலைமையில இன்னைக்கு தான் மகிய மனிதன் இங்கே இருக்கிறாங்க. திக்கற்ற வாழ்க்கை, ஒரு தெளிவான வாழ்க்கை இல்லை, ஒரு புரியாத வாழ்க்கை, எது எப்படி செய்யறதுன்னு தெரியாத வாழ்க்கை. பெண்கள் ஒரு சமையலை கூட சரியாக செய்யறது கிடையாது. என்ன கணவன் விரும்புகிற சமையல் ஒன்றும் செய்யறது கிடையாது. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு குழப்படி தான் இங்கே போயின்னு இருக்குது, எல்லாத்துலேயும் ஒரு குழப்படி தான் போயின்னு இருக்குது. ஒரு சரியான வாழ்வியலை இங்கே சொல்லிக் கொடுக்கவில்லை. இந்த பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம். நண்பர்களே, இந்த நான் என்னுடைய வீடியோஸ்ல எல்லாமே இது வரைக்கும் காலகாலமாக தொடரக்கூடிய குழப்பங்களுக்கு விடை சொல்லியிருக்கேன். நம்ம சேனல் தான் இதெல்லாம் நடக்குது. நான் தான் இது வரைக்கும் இது எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கேன். பழமைவாதி நம்ம பழைய பழச நமக்கு தேவையில்லை, ஏன்னா அடுத்த ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காகவே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகவே நம்முடைய நேரத்தை காலத்தையும் செலவிட்டு சரியான வழியில் நாம் நடந்து செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். இன்பமான வாழ்க்கை, ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. கணவன் மனைவி என்றால் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும். படிக்கும் பிள்ளைகள் நல்ல படிக்க படிக்கிற வாழ்க்கையை வாழ வேண்டும்.
இதுக்கு தான் நம்ம உருவாக்கப்பட்டோம். உலகம் வளர்ந்த காலம், அறிவியல் வளர்ந்த காலம், டெக்னாலஜி வளர்ந்த காலம், செல்போன் வளர்ந்த காலம், என்ன எல்லாத்துலேயும் மாற்றம் வருது. ஆனால் ஆன்மீகத்தில் பின்னடைவு, ஆன்மீகத்தில் பின்னடைவு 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 பின்னடைவில் பின்னால் போயினே இருக்குது. யார் இந்த ஆன்மீகத்தை முன்னோக்கி கொண்டு வர்றது? யார்? எல்லாமே பழமையும் தேவையில்லாத விஷயத்தையே பேசிட்டு இருந்தா யார் இந்த ஆன்மீகத்தை சரியான வில விளக்கத்தை கொடுக்கிறது? நம்முடைய சேனலில் இந்த ஆன்மீகத்துக்கு சரியான அர்த்தம் கொடுத்து கொண்டு இருக்கிற நண்பர்களே, எல்லா வீடியோஸை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து என்ன வீடியோஸை பாருங்கள். பல குழப்பங்களுக்கு நான் சரியான தீர்வு சொல்லியிருக்கேன். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.